கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் அது பெயர்ச்சி உங்களது 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம் பலம் பெறக்கூடிய இந்த இடம். இது உங்களுக்கு சுக்கிர பகவானின் சொந்த வீடு. அப்போ சுக்கிரன் தனது சொந்த வீட்டிலும் அதனுடன் உங்களுடைய ராசிக்கு கேந்திர ஸ்தானங்களில் ஆட்சி பெறும் இந்த காலம் மாளவிகா யோகம். இது மாளவிகா அமைப்பு கொண்ட இந்த யோகத்தோட 4ஆம் வீட்டில சுக்கிரன் பலமா இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் இல்லாத ஒரு மேன்மையும் வளர்ச்சியும் இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மாபெரும் மாற்றங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டாகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானாலிலும் அதே நேரத்திலே இந்த மாளவிகா யோகம், அதாவது 2024வது இந்த வருடத்தில் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவு இருக்கும். சரியாக 24 நாட்கள் இருக்கும். இந்த தருணங்களில் எப்பேற்பட்ட பலனை உங்களுக்கு தரக்கூடிய இந்த அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை தெளிவா இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்களே, கடகராசினா உழைப்பாளிகள், மதிநுட்பம், அறிவு பூர்வமா யோசிப்பீங்க, அட்வான்டேஜா யோசிப்பீங்க. நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா, ஒரு குடும்பத்துல இருக்கிறீங்கன்னா, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்னென்ன தேவை, யாருடைய வாழ்வாதாரத்தை எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. உங்களுக்காக நீங்க எடுக்கிற முடிவுகளை விட மற்றவங்களுக்காக எடுக்கக்கூடிய முடிவுகளும் அதை சார்ந்த விஷயங்களே அதிகம். அதனால இத்தனை வருஷங்களா நீங்க எல்லாமே ரிஸ்க் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா இங்க ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, உங்க நல்ல மனசையும் உங்களுடைய நல்ல முயற்சிகளையும் செயல்களையும் மற்றவங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. இதனால சில நேரங்களில் மன உளைச்சல்கள் உண்டாகுது. அது மட்டுமல்ல, உங்களை சார்ந்து இருக்கிறவங்க பல பேர் நீங்க சில பாதிக்கப்பட்ட நேரத்தில் உங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி அவங்களுடைய பலத்தை காட்டி உங்களை பல்வேறு விதமான அவமானங்களுக்கு ஆளாக்குன்ற முயற்சிகள், அது எல்லாத்தையும் தாண்டி வந்த உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து இவங்களுக்கு பதிலடி கொடுக்கணுன்ற எண்ணமும் எல்லாமே இங்க இருக்கு. அதை சார்ந்த வாய்ப்புகளும் இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தான். சிலர் ஆல்ரெடி இந்த கடகராசி அன்பர்கள் எப்பவுமே அதுல பர்ஃபெக்டானவங்க. ஏன்னா நீங்க யாரையும் கெடுத்தது இல்லை. ஆனால் மற்றவங்களுக்கு எதிரில் கம்பீரமா வாழ்ந்துதான் பழக்கம். அந்த அமைவுகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்குது, கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, முயற்சிகள் ஸ்ட்ராங் பண்ணுங்க.
100% சக்சஸ்ஃபுல்லா அடைய போறீங்க. குறிப்பா நீங்க கடந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியில சில பிரச்சனைகளும், அதனால சில கடன் சுமைகளும், இதனால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைகளும், இன்னும் சிலர் பணம் வாங்கி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம் இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. திடீர் வருவாய், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றங்கள், அதுக்கு தொழில் திடீர் வளர்ச்சியா இருக்கும். இல்லை இனம் புரியாத வழியில திடீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நட்பு ரீதியில திடீர் பணம் வருவாய் வரக்கூடிய தருணமாகவும் இது இருக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த இடத்துல உங்களுக்கு தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். வேலையில் இத்தனை நாளும் உங்க ப்ரமோஷன் கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் நிலுவையில் இருந்திருக்கும், அந்த ப்ரமோஷன் ஏன் கிடைக்கல அப்படின்ற குழப்பத்தில் இருப்பீங்க. இப்ப அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்க போகுது, அதற்குரிய வழியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய பஞ்சம அந்த ஸ்தானமும் ஸ்தானத்துல குரு பார்வை டைரக்டா விழுது. அப்போ 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை பஞ்சம ஸ்தானத்துல விழுது. அப்போ உங்களுடைய ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதுலயும் இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்த வேலையில் இருந்த டென்ஷன் குறையக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். ஏற்கனவே இருந்த வேலை இன்னொரு ஒரு மாசம் 10 நாள் 15 நாள் தான் இருக்க போகுது. அதற்குள்ள வேற வேலை பார்க்கணும்னு நினைச்சு குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அதற்குரிய வாய்ப்பு வழியும் இப்போ பிறக்க போகுது. மூவ் பண்ணுங்க. ஏன்னா சிலர் சில இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, ரிசல்ட் கிடைக்காம உட்காந்துருப்பீங்க. இன்னும் சிலர் அதுல 2 ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் தாண்டி 4வது ஸ்டேஜ் ஒன்று இருக்கு, அது முடிச்சா போதும், அதில் தான் எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுதுன்ற குழப்பத்துல இருப்பீங்க. கண்டிப்பா அதற்குரிய வழி பிறக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும். 100% சக்சஸ் அடைய போறீங்க. வெளிநாடு முயற்சிகளுக்குரிய மேன்மைகள் கைகூடி வரும். வெளிநாட்டில் ஆல்ரெடி இருக்கிறேன், நிறைய சிக்கலை சந்திச்சுட்டேன், என்ன செய்யறதுன்னு அடுத்து தெரியல, ஒண்ணுமே புரியல, பயம் பதட்டத்தோட நிக்கிறேன், எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா முடியுமான்ற குழப்பம். கண்டிப்பா முடியுங்க, தைரியமா இருங்க. 100% உங்களுக்கு முடிய போகுது. இன்னும் கடகராசி என்பவர்கள் மெயின் பிரச்சனையே திருமண வாழ்க்கை தான். திருமண வாழ்க்கையில எப்படியுமே திருப்திப்படுத்த முடியல, பெண்களுக்கு ஆண்களையும் சரி, ஆண்களுக்கு பெண்களையும் சரி. இது உங்க வாழ்க்கையில கிடைச்ச ஏன் இப்படி, எதனால இப்படி? ஆனா பார்த்தா அவ்வளவு பர்ஃபெக்டா நீங்க அவ்வளவு கரெக்டா இருப்பீங்க, அவ்வளவு நல்லா இருப்பீங்க, அவ்வளவு நல்ல ஒரு மேன்மைகள். கடவுள் வந்து இருக்காரா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு எல்லாமே யோசிப்பீங்க. ஏன்னா அவ்வளவு நம்ம பர்ஃபெக்டா இருந்து நமக்கே இந்த நிலைமைன்ட்டு. இன்னும் சொல்லணும்னா திருமணம் ஆன சைடு தான் உங்களுக்கு மெயின் பிரச்சனையா இருக்கும். அவங்க சைடுல யாரையுமே சரி பண்ண முடியாது, எல்லாருமே உங்களுக்கு ஆப்போசிட்டா அகைன்ஸ்டா நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. கண்டிப்பா இந்த நிலை மாறுமாற குழப்பம். இது டைவர்ஸ் வரைக்கும் சிலருக்கு போயிருக்கும். 100% மீண்டும் எல்லாமே கிளாரிட்டிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். சேர்ந்து வாழுவீங்க, நல்ல நிம்மதியா இருப்பீங்க, கவலைகள் வேண்டாம். இன்னும் சிலருக்கு கல்யாணமாகி திருமணமாகி ரொம்ப நாளாச்சு, புத்திரபாகி கிடைக்கல, போகாத கோயில் இல்லை, என்னென்ன ஸ்தலத்துக்கு போக சொன்னாங்களோ எல்லாத்துக்கும் போனேன், என்னென்ன வழிபாடுகள் சொன்னாங்களோ எல்லாம் பண்ணேன், ஆனா என்னன்னே தெரியல, ஒரு கிளாரிட்டி கிடைக்கலன்ற குழப்பத்துல இருந்தீங்கன்னா கவலை வேண்டாம். குரு பார்வை பஞ்சமஸ்தானத்துல விழுது, அதற்குரிய காலம் கிடைச்சிருச்சு, நடக்க போகுது, புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது.
அதுலயும் ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்கு வழிபிறக்கமா நினைச்சிட்டு இருக்கிற நினைக்கிறவங்களுக்கு அதை சார்ந்த மேன்மைகளும் இப்போ உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான லைஃப் மீண்டும் கிடைக்க போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பா இந்த பஞ்சமஸ்தானம் மட்டும் அல்லாம இந்த குரு பார்வை உங்களது 9ஆம் 7ஆம் வீட்டிலும் விழுது. 7ஆம் வீட்டுல விழுந்தாலே திருமண தடைகள் நீங்களும் திருமணம் கைக்கூடி வரும். பிடிச்ச வாழ்க்கை மிஸ் பண்ணிருப்பீங்க, எல்லாம் நெருங்கி வந்து விலகி போயிருக்கும். இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு எல்லாமே எல்லாமே கூடி வந்து, ஆனா அது பார்த்தா கடைசியில அது பிரேக் ஆகி நின்று இருந்திருக்கும். கண்டிப்பா சொல்றேன், மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும் போது லைஃப்ல ஒரு டேர்னிங் கிடைக்க போகுது. குடும்பத்துல சுபகாரியம் நடக்கும். இல்ல உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சகோதர சகோதரர்களுக்கு சுபகாரியங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அதுவும் நடக்கக்கூடிய தருணமா இருக்கும். சுபகாரியன்றது ஒரு வீடு வாங்கினாலும் சுபகாரியம் தான், வீடு கட்ட ஆரம்பிச்சாலும் சரி, இந்த வாய்ப்புகளும் குடும்பத்திலே இருக்கு. ஏற்கனவே பூமி சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் இருக்குன்னா அந்த பூமியை விற்கக்கூடியதுலயோ வாங்கக்கூடியதுலயோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். வாழ்க்கையில கடகராசி அன்பர்கள் குடுக்கல் வாங்கல அவ்வளோ பர்ஃபெக்டா இருப்பீங்க. உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய வாக்கு, உங்களுடைய நாணயத்தை காப்பாத்தி இருக்கிற சொத்தை வித்தாவது பிரச்சனையை சரி பண்ணணும்னு எடுத்த முயற்சியில அதை விற்க முடியாம தவிச்சிருப்பீங்க. கண்டிப்பா எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய தருணமா இது உங்களுக்கு இருக்கும். மூவ் பண்ணுங்க, 100% வெற்றி. நீங்க நல்லா இருக்கும் பொழுது உங்களை சார்ந்தவங்களை கை கொடுத்து மேல தூக்கி விட்டீங்க. அவங்க கஷ்டங்கள் அன்னைக்கு அவங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் விலகி நின்ற நேரத்துல நீங்க போய் அவங்கள தூக்கி விட்டீங்க. இன்னைக்கு அவங்க ஓஹோ நல்லா இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க கஷ்டப்படக்கூடிய இந்த தருணத்துல அதே உதவி அவங்க செய்ய தயங்குறாங்க, விலகி நிக்கிறாங்க. வாழ்க்கையில நல்லதுக்கு காலம் இல்லையான்னு நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க. யாருடைய பலத்தையும் எதிர்பார்த்து வாழக்கூடியவங்க கிடையாது கடகராசி என்பவர்கள். எந்த பலத்தையும் இல்லாம தன் சுய பலத்துல தனக்குன்ட்டு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி தனக்குன்ட்டு ஒரு முத்திரையை பதிக்கக்கூடிய ஒரு அருமையான ராசி இந்த கடகராசி. ஏன் இதை இவ்வளவு போல்டா சொல்றேன்னா, சரராசி. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். மற்ற ராசிகளுக்கு அடையாளமே உங்களுக்கு இந்த ராசியான இந்த சந்திரன் எங்க இருக்காரோ அதுதான் உங்களுடைய ராசி அடையாளமா நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த சந்திரனுக்கே சொந்த வீடு இந்த கடகம் தான். அப்போ உங்க வேல்யூ எந்த அளவுக்கு இருக்குன்றது நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லை. இது வந்து உங்களுடைய இதுதான் ஜோதிட ரீதியில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வரக்கூடிய தருணங்களில் உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் சில திருப்பங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதுலயும் குறிப்பா அந்த பஞ்சமஸ்தானம் பலமா இருக்கிறதுனாலையும் உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் தீரப்போகுது, நீங்க போகுது. அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியிலையும் சரி, இல்லை அவங்க சில முடிவுகள் எடுத்து அந்த முடிவுகளில் இருந்து மீண்டும் வெளியில் வர முடியாம சில நட்புகளாலையும் சில தான் இஷ்டப்பட்ட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சில சிக்கல்களோடு இருக்கிறாங்க. இது கிளாரிட்டிக்கு கொண்டு வர முடியுமா அப்படின்னு நினைச்சு குழப்பத்தில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா வர முடியும். அதற்குரிய வழிகளும் வாய்ப்புகளும் இது இந்த தருணம் அதற்குரியது. உங்களுடைய ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பா பேக் பெயின், உங்களுக்கு குறிப்பா இந்த இடுப்புக்கு மேலே சிலருக்கு குதிகால் வரைக்குமே அந்த பிரச்சனைகள் இருக்கும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கழுத்து வரைக்குமே சில பிரச்சனைகள் கொடுக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியாம எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒர்க் அவுட் ஆயிருக்காது. இப்போ அதற்குரிய வாய்ப்பு கிடைக்கும். அது ஆட்டோமேட்டிக்காவே தீரும். ஒரு மாற்றங்கள் பிறக்கும். வேலையே எனக்கு இல்லைங்க, ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். மூவ் பண்ணுங்க. 100% இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு களம். ஏன்னா இது வந்து மாளவிகா யோகத்தோட சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கார். இருக்கிற ராசிலேயே 4 ராசிக்கு தான் இந்த பலம். அதுலயும் 4 ராசியில மிகச்சிறந்த யோகம் வந்து குறிப்பா கடகராசிக்கு தான் இந்த அமைப்பு. இது ரொம்ப அருமையான காலம். தயவு செய்து விட்டுறாதீங்க. ஏன் இதை இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்களுடைய 11 10ஆம் வீடு, 10ஆம் வீடும் அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11ஆம் வீடுமே இதே சுக்கிரன் பகவானுடைய வீடு தான். அப்போ 11ஆம் வீட்டுக்கு அதிபதியும் இங்க லாபம் அடையும் பொழுது பெரிய லெவல்ல நீங்க சாதிப்பீங்க. பெரிய இலக்குகள், பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்டை ரொம்ப, அதாவது கடல் கடந்து தொலை தொடர்பு ரீதியில ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ரீதியில சில பிரச்சனைகளை கடந்த காலகட்டத்தில் சந்திச்சு அதனால நிறைய பணம் இழந்திருப்பீங்க. மற்றவங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ண போய் அவங்க உங்க வார்த்தையை நம்பி கொடுத்து கடைசியில் அதுக்கு நீங்க பழி சுமந்து இன்னைக்கு அதெல்லாம் நீங்களே வாங்கி கொடுக்குற அளவுக்கு ஆன்லைன் சார்ந்த பிரச்சனை நிறைய இழந்திருப்பீங்க, இழப்புகள் சந்திச்சிருப்பீங்க. சில குடும்பங்கள் இதனால ரொம்ப பாதிக்கப்பட்டு குடும்பமே பிரியக்கூடிய அளவுக்கு எல்லாமே சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பா இது எல்லாமே ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும்.